சென்ட்ரல் கவர்மெண்ட் பணம் கொடுக்கல, சென்ட்ரல் கவர்மெண்ட் எங்களுக்கு உதவி பண்ணல, தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்கிறாங்க. ஆனா டாக்ஸ் டெவல்யூஷன்ல அதிகமா கிடைச்சிருக்கு. ஒரு பக்கம் ஜிஎஸ்டி பத்தி மாநில அரசு, திராவிட முன்னேற்ற கழகம்
Taste Daily. Taste the Daily.
அவரோட கூட்டணி கட்சியில திரு கமல்ஹாசன் கூட ஜிஎஸ்டி பத்தி பேசுறார். திரு கமல்ஹாசன் அவர்கள் ஜிஎஸ்டினா என்னன்னு புரிஞ்சுட்டு தான் பேசுறாரான்னு தெரியல, இல்ல ஏதோ படத்துல இடையில வர வசனமா நினைச்சு பேசுறாரான்னு தெரியல. சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து எங்கெங்கெல்லாம் அம்ரித் சரோவர் ப்ராஜெக்ட் பண்ண முடியும்னு ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்களோ அந்த இடத்துல அவங்க எந்த ப்ராஜெக்டும் பண்ணாம விட்டதுனால விவசாயிகளுக்கான நீர் ஆதாரம் குறையறது மட்டும் இல்ல, மக்களுக்கு ட்ரிங்கிங் வாட்டர் ஸ்கார்சிட்டி அப்படிங்கறத தமிழ்நாட்டுல எப்படி அதிகமாயிருக்கு. ஸோ இந்த மாதிரி இந்த ஏழு சாப்டர்ல ரொம்ப டீட்டெயிலா அனலைஸ் பண்றாங்க. தமிழ்நாடு வளர்ந்திருக்கு, தமிழ்நாடு நார்த் இந்தியன் ஸ்டேட்ஸை விட பிரமாதமா இருக்கு அப்படின்னு எல்லாம் இங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லிட்டே இருக்காங்க. ஆனா என்ன ரியாலிட்டி? தமிழ்நாடு ஒரு ஹிஸ்டாரிக்கலா இங்க நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக சமுதாய மாற்றத்திற்காக, முன்னேற்றத்திற்காகவும் ஆன்மீக ரீதியாக மக்களுடைய கல்வி மற்றும் இதற்கு முன்பாக நூற்றாண்டுகளாக இங்கு ஆட்சி செய்திருக்கக்கூடிய பல்வேறு மன்னர்களுடைய காலத்தில் கட்டப்பட்ட அணைகள், கல்வி நிலையங்கள், அதன் வாயிலாக சமூகத்திற்கு கிடைத்த நன்மைகள் அப்படின்னு தமிழ்நாட்டுக்கு ஒரு மிக நீண்ட பாரம்பரியம் வளர்ச்சிக்கு அப்படிங்கிறது இருக்கு. ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் திரும்ப திரும்ப மக்கள் கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் தான் தமிழ்நாடே வளர்ந்தது, தமிழ்நாடு வெளியிலேயே தெரிஞ்சதுங்கிற மாதிரிதான் ஒரு பொய்யான புனைவான விஷயத்தை திரும்ப திரும்ப மக்கள் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட புராதனமான ஒரு பண்பாடு, நாகரிகத்திற்கு, கலாச்சாரத்திற்கு பெயர் போன தமிழ்நாட்டில் இன்று தமிழகத்திற்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் அதன் மூலமாக கிடைக்கின்ற வருவாய் அப்படின்னு பார்த்தா கூட அதிகமாக ஆன்மீக சுற்றுலாவில் வரக்கூடிய வருவாய் தான் அதிகமா இருக்கு தமிழ்நாட்டுல. ஆனா இந்த ஆன்மீக தலங்களை பற்றி, அதிலும் குறிப்பாக ஆன்மீக தலங்கள்னா ஆயிரம் வருஷம் இருக்கிற கோயில் தமிழ்நாட்டுல உண்டு, அறுநூறு வருஷம், எழுநூறு வருஷம் ஒவ்வொரு கிராமத்திலையும் தமிழ்நாட்டுல உண்டு. இப்படிப்பட்ட நம்முடைய பாரம்பரியத்திற்கு மதிப்பு கொடுக்காமல் கோயில்களை இடிக்கிறது, கோயில்களுக்கு எதிராக பேசுறது, சனாதன தர்மத்தை நான் அழிச்சு காட்டுவேன்னு சொல்றது, இதன் வாயிலாக ஒரு மிக நீண்ட தமிழகத்தினுடைய ஹிந்து பாரம்பரியத்திற்கு எதிராக திராவிட முன்னேற்ற கழக அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இது அவர்களுடைய சித்தாந்த ரீதியான ஹிந்து மதத்திற்கு எதிரான ஒரு விஷயமாக இருந்தாலும் கூட மக்கள் வாக்களித்து ஒரு அரசாங்கம் அமைகின்ற பொழுது அந்த அரசு அத்தனை மக்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய அரசாக இருக்கணும். அந்த உணர்வுகள் மதிக்கப்படுவது அப்படிங்கிறது அவர்கள் வணங்குகின்ற தெய்வம், வழிபடுகின்ற கோயில், அவர்கள் பின்பற்றுகின்ற தர்மம் எல்லாம் ஒன்னா சேர்ந்துதான். இதை இல்லாம பிரிச்சு தனியா நீங்க வந்து பார்க்க முடியாது. அதனால இந்த மாநில அரசு முழுவதுமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஹிந்து தர்மத்தை பின்பற்றக்கூடியவர்களுடைய உணர்வுகளுக்கு மட்டும் எதிராக அல்ல, அவர்கள் வழிபடுகின்ற கோயில், பின்பற்றுகின்ற தர்மம் எல்லாவற்றிற்கும் எதிராக இருக்கிறது. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் பணம் கொடுக்கல, எந்த மீட்டிங்ல எடுத்துட்டாலும் சென்ட்ரல் கவர்மெண்ட் பணம் கொடுக்கல, சென்ட்ரல் கவர்மெண்ட் எங்களுக்கு உதவி பண்ணல, தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்கிறாங்க. ஆனா டாக்ஸ் டெவல்யூஷன்ல அதிகமா கிடைச்சிருக்கு. ஒரு பக்கம் ஜிஎஸ்டி பத்தி மாநில அரசு, திராவிட முன்னேற்ற கழகம், அவரோட கூட்டணி கட்சியில திரு கமல்ஹாசன் கூட ஜிஎஸ்டி பத்தி பேசுறார். திரு கமல்ஹாசன் அவர்கள் ஜிஎஸ்டினா என்னன்னு புரிஞ்சுட்டு தான் பேசுறாரான்னு தெரியல, இல்ல ஏதோ படத்துல இடையில வர வசனமா நினைச்சு பேசுறாரான்னு தெரியல. இந்த ஜிஎஸ்டி இருக்கிறதால இன்றைக்கு வரி வசூல் அப்படிங்கிறது அதிகரிச்சிருக்கு. அதனால டாக்ஸ் டெவல்யூஷன் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ எஃபிஷியன்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃப் ஜிஎஸ்டின்னு இருக்கிறதால தான் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு இன்னைக்கு எக்ஸ்ட்ரா ரெவென்யூ வந்திருக்கு. அதை விட்டுட்டு ஜிஎஸ்டியை நாங்க எதிர்க்கிறோம், ஜிஎஸ்டி பாதிப்பு, ஜிஎஸ்டி பாதிப்பு எந்த ஸ்டேட்ல இருந்தாலுமே it is not completely under the domain of central government. நிறைய விஷயத்தை எப்படி ஏமாத்துறாங்க திமுக காரங்களுக்கு. ஒரு விஷயத்தை மக்கள் கிட்ட எப்படி பொய்யா கொண்டு போய் சேர்த்தோம்னா பெரிய கலை, அதை கத்து வச்சிருக்காங்க. ஒரு ஜிஎஸ்டி கவுன்சில் தன்னிச்சையாக மத்திய அரசு முடிவெடுக்க முடியுமா? முடியாது. ஜிஎஸ்டி கவுன்சில்ல all state governments are the stakeholders. So ஜிஎஸ்டியில ஒரு இஷ்யூ ஒரு ஸ்டேட்ல இருக்குன்னு சொன்னா அப்ப மாநிலத்தோட நிதியமைச்சர் அதை ஏன் அட்ரஸ் பண்ணாம இருக்காரு? மாநிலத்துல ஜிஎஸ்டி இஷ்யூ இருக்குன்னா ஒவ்வொரு மாநிலத்தினுடைய நிதியமைச்சரும் ஜிஎஸ்டி கவுன்சில்ல மெம்பர்ஸ். அப்ப ஏதோ மத்திய அரசு சொல்றத கேட்டுட்டு வந்து மாநில அரசுல நாங்க அமல்படுத்துறோம், இல்ல நேரடியா அவங்க எங்களுக்கு தெரியாம அமல்படுத்துறாங்கிறது உண்மை இல்ல. ஜிஎஸ்டி கவுன்சில்ல எல்லா மாநிலத்தினுடைய பிரதிநிதிகளும் இருக்காங்க. தமிழ்நாட்டுல ஜிஎஸ்டில ஏதாவது இஷ்யூ இருந்திருக்கு, இல்ல இதனால பாதிப்பு இருக்குன்னா இதை சரியா ரெப்ரசன்ட் பண்ணி மாநில அரசோட சார்பில் ஜிஎஸ்டி கவுன்சில்ல நீங்க உங்களோட தரப்பு வாதத்தையோ உங்களோட தரப்பு நியாயத்தை அங்க சொல்லி அதற்கான தீர்வு கொடுக்காம புறக்கணித்திருப்பது மாநில அரசு. அப்ப ஜிஎஸ்டியில சென்ட்ரல் கவர்மெண்ட் தப்பு பண்ணுதுங்கிற ஆர்குமெண்டே வரக்கூடாது. அதனால இந்த மாதிரி ஜிஎஸ்டி கவுன்சில்ல எஃபிஷியண்டா உங்களோட Presentation இல்லைங்கிறதால you cannot uh, completely put the blame on the central government as if that G S T Council is being run under the central government.
Taste Daily. Taste the Daily.